Hey all, welcome to my YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் என்னோடய weight loss ஜேர்னியில் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத ஒரு லென்த்தி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் என்னோடய thirty days weight loss challenge complete பண்ணியிருக்கேன். இன்னும் thirty days weight loss challenge remaining இருக்குது. டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள். யாரெல்லாம் என் கூடயே weight loss பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் அவங்களோட வெயிட்டை கமெண்டில் போடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய டே ஒன் வெயிட்டு. என்னோடய டே ஒன் வெயிட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. After thirty days diet plus work out seventy point nine இருக்குது. Near five K G weight reduce பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன மாதிரியெல்லாம் லிக்யூட் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத சொல்லிடுறேன். கோகோனட் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். இளநீ, அதுக்குள்ளே இருக்க இளநியை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சியா சீட்ஸ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அந்த தண்ணியோடு அப்படியே குடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பட்டர் மில்க் பட்டர் மில்க் வந்து இந்த வெயிலுக்கு நல்லாவே ஹீட்டை குறைக்கும். ப்ளஸ் வந்து நம்மளை வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் தடுக்கும். அதுக்கப்புறம் ஜீரோ வாட்டர் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் என்ன மாதிரி லிக்யூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஐடியா தான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் என்னெல்லாம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றதையும் பார்க்கலாம். நான் வந்து எனக்கு பிடிச்ச எல்லா பழமும் எடுத்துக்கிட்டேன். கொய்யாப்பழம், மாதுளம்பழம், வாட்டர் மிலன், பப்பாளி பழம், கிரேப்ஸு, ஆரஞ்சு பழம், இது எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேன். ஃப்ரூட்ஸில் பார்த்திங்கன்னா நிறையவே மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, வாட்டர் கண்டென்ட் நிறையவே இருக்குது. நம்ம டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் வந்து வெயிட் லாஸ்க்கும் நிறைய ஹெல்ப் பண்ணும். நம்மளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் டைம்லலாம் இது சாப்பிட்டா லைட்டாக ஃபுல்ஃபில் பண்ணுற ஃபீலிங் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கும். உங்களுக்கு சீசனல் ஃப்ரூட்ஸ் எது எது பிடிக்குமோ அதெல்லாமே சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா வாட்டர் மிலன்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த்தெல்லாம் கிடைக்கவே இல்லை. இந்த மந்த்து வாட்டர் மிலன், மாம்பழம் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிடைக்கிது. ஸோ வந்து அந்தந்த சீசனில் இருக்கிறது நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னோடய வெயிட் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் வெயிட் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இருந்துச்சு. ஸோ weight loss வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஓவர் நைட் மேஜிக்கெல்லாம் கண்டிப்பாக பண்ண முடியாது வெயிட் லாஸில். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து ஃப்ளூயிட்ஸு, ஃப்ரூட்ஸுன்னுட்டு மைக்ரோ நியூட்ரியன்ஸாக பார்த்தோம். இப்போ வந்து மேக்ரோ நியூட்ரியன்ஸாக பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன வரும்னா நம்ம சாப்பிட்ற லன்ச்சு, டின்னரு, பிரேக்ஃபாஸ்ட்டு அந்த மாதிரி தாங்க நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருந்தால் இந்த மாதிரி கடலை மிட்டாய் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து அயன் ரிச் கண்டென்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ரிச் டயட்டாக எடுத்துக்கிட்டேன்.
என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, பச்சை பயிறு, பட்டாணி, நிலக்கடலை இது எல்லாமே நைட்டே ஊற வச்சு காலையில் வேக வச்சு தாளித்து சாப்பிட்டேன். இது எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கும்போது ரொம்பவே ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறனால நம்மளுக்கு weight loss சீக்கிரமாகவே நடக்கும். டெய்லி நான்வெஜ் எடுத்துக்க முடியாதவங்க, வெஜிடேரியன் அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி சுண்டலை நைட்டு ஊற வச்சு வேக வச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கும் போது ரொம்பவே எனர்ஜியாக இருக்கும். அதே மாதிரி என்னாலையும் டெய்லி எக்கு, சிக்கன் அதெல்லாமே சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி வேக வச்சு நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட டயட் வந்து ரொம்பவே பேலன்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த ஃபுட்டை எடுத்துக்கும் போது நம்மளுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். அதனால் ஆஃப்டர்நூன் ரைஸ் வந்து நம்ம வந்து ஓவர் ஈட் பண்ணாமல் கண்ட்ரோல்டாகவே இருக்கலாம். வெயிட் லாஸில் மெயின் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேலரி டெஃபிசிட் தான். நீங்கள் எந்த ஃபுட்டு எடுத்தாலும் பர் டேக்கு நீங்கள் எவ்வளோ கேலரி எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட weight loss வந்து நடக்கும். நான் இந்த வீடியோவில் வெறும் வெயிட் லாஸ்க்கான டயட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். எக்ஸசைஸ் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணலான்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸ்நாக்ஸுக்கு என்ன எடுக்கிறதுனே தெரியாதப்போ இந்த மாதிரி பொட்டுக்கடலை கூட ஒரு ஆப்ஷனாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்பிட்வீன்லேயே என்னோடய வெயிட்டு இன்னுமே குறைய ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ வெயிட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் செவன் இருக்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக ரெடியூஸ் ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை வந்து எப்படி இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ கேரட் துருவி நீங்கள் வந்து இட்லி, தோசை அந்த மாதிரி அதில் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், வித் நிறைய வெஜிடபிள். இப்போ நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா அதில் என்ன காய் இருக்கோ அது கொஞ்சம் அதிகமாக போட்டு சமைச்சி அதோடு வச்சு அதிகமாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம வந்து வெஜிடபிள் வந்து நிறைய எடுத்துப்போம். அதனால் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். ரைஸ் குவான்டிட்டி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இது வந்து சியா சீட்ஸ் வந்து பாலில் ஊற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு நட்ஸு, சீட்ஸ் எல்லாமே போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சப்பாத்தியில் நான் எவ்வளோ வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னுட்டு. நீங்கள் சமைக்கும் போதே நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா அது அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வெஜ் ஆம்லேட்டுன்னு சொல்லுவாங்க, அடன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு, எக்கு கூட சாப்பிடாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடலை மாவில் கொஞ்சம் பச்சரிசி மாவை ஆட் பண்ணி அதில் வந்து கொடமிளகா, வெங்காயம், கேரட் அந்த மாதிரி எல்லாம் போட்டு தோசை மாதிரி ஊற்றி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம எந்த ஃபுட்டு சாப்பிடும்போதும் அதில் வெங்காயம், இல்லைன்னா கேப்சிகம், கேரட் இந்த மாதிரி எதெல்லாம் வந்து ஆட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து வயிறு ரொம்பவே ஃபுல்ஃபில்லிங்காகவே இருக்கும்.
நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் ஏதோ ஒரு ஃபார்மில் ப்ரோட்டீனும் ஃபைபரும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு வந்தால் அது weight loss ஆகுதோ இல்லையோ நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது, நம்ம போன்ஸுக்கும் ரொம்பவே நல்லது. இது வந்து பாலக் சப்பாத்தி. பாலக்கீரையை வேக வச்சு அதை வந்து அரைச்சி சப்பாத்தி மாவோட பிசைஞ்சி அது ஒரு டிஷ்ஷாக சாப்பிட்டேன். ஏன்னா அதில் வந்து ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் வந்து இருக்குது. நான் சாப்பிட்றத பார்த்தா அன்றைக்கி என் பாப்பாவும் அந்த சப்பாத்தியே சாப்பிட்டா ரொம்பவே ஹாப்பி. இது வந்து பூசணிக்காய் இல்லைன்னா பரங்கிக்காய் அப்படின்வாங்க. இதை வேக வச்சு அதுவும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அவல் வந்து ஊற வச்சு அதில் வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம் எல்லாமே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக மட்டும் ஆட் பண்ணி லைட்டாக தேங்காய் திருவி அது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். முட்டை வந்து ஏதோ ஒரு ஃபார்மில் நம்ம கன்சியூம் பண்ண பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வெயிட் வந்து இன்னுமே குறைய ஆரம்பிச்சிச்சு. வெயிட் பார்த்திங்கன்னா seventy two point six five இருக்குது. இது வந்து சொரக்காய். இதில் வந்து நிறையவே வாட்டர் கண்டென்ட் இருக்குது. இந்த டிஷ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து தயிர் சாதம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். சொரக்காவை வந்து திருவி அதை வந்து தாளித்து வேக வச்சு ஃபைனலாக அதில் கர்ட் ஆட் பண்ணி நம்ம வந்து ஒரு டிஷ்ஷாக எடுத்துக்கலாம்.
கீரை எப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போல்லாம் உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் நிறையவே ஃபைபர் இருக்குது.
நடுவில் இந்த மாதிரி ராகி, கம்பங்கூழ் அந்த மாதிரியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து ஸ்டார்டிங்கில் ஃபாலோ பண்ணேன். இப்போ கொஞ்சம் விட்டுட்டேன். ஏன்னு பார்த்திங்கன்னா இதை வந்து செப்ரேட்டாக எனக்காக பண்ணுற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இது ரொம்பவே டைம் எடுத்துக்குது. ஏன்னா நான் வீட்லேயும் செப்ரேட்டாக குழந்தைக்காகவும் ஹஸ்பண்ட்காகவும் ப்ரிப்பேர் பண்ணணும், எனக்காகவும் ப்ரிப்பேர் பண்ணணும் போது டைம் பற்ற மாட்டேங்குது. ஸோ கம்பு வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஊற வச்சு அதை வந்து பாதியாக கொர கொரன்னு அரைச்சி அதை வந்து நம்ம எப்பயுமே சாதம் செய்கிற மாதிரி நல்லா செஞ்சு கஞ்சி மாதிரி பண்ணிக்கலாம். இது உடனே குடிச்சிங்கன்னா கம்மங்கஞ்சின்னு சொல்லுவாங்க. இதே வந்து நைட்டே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி காலையில் தயிர், வெங்காயம் அந்த மாதிரியெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா கம்மங்கூழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி சாப்பிட்டா என்ன, நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றோமா அதுதான் முக்கியம். என்னடா ரைஸே வரல அப்படின்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் என்ன மாதிரியெல்லாம் இந்த தேர்ட்டி டேஸில் ரைஸ் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன்.
உங்கள் லஞ்ச் பிளேட்டில் சாதம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பொரியல், தயிர், ஆம்லேட், முட்டை பொரியல் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களோட லஞ்ச் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஈவினிங் வந்து சம்டைம்ஸ் பசியே எடுக்காது, நீங்கள் வந்து பேலன்ஸ்டாக எடுத்தீங்கன்னா.
கர்ட் வந்து ரெகுலர் பேசிஸில் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து டீ, காஃபி அந்த மாதிரி குடிக்கிற பழக்கம் எதுவுமே இல்லை. அதனால ஆப்வியஸாக கால்சியம் அப்புறம் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்காக நான் கர்ட் வந்து எடுத்துப்பேன். நான் என்னோடய weight loss diet சார்ட்டில் ரொம்ப ஃபேன்சியான ஐட்டம் அந்த மாதிரி எதுவுமே நான் ஆட் பண்ணல. நார்மலாக நம்ம ரெகுலர் யூஸில் வீட்டில் என்னென்ன ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதை வச்சு தான் நான் டயட் சார்ட் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நார்மல் இண்டியன் ஃபுட்டு தான் நானும் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
ப்ரோட்டீனும் கால்சியமும் நம்ம ரெகுலர் பேசிஸில் எடுக்கலைன்னா நம்ம உடம்பு என்ன பண்ணுன்னா நம்மளோட எலும்பு மூட்டில் இருந்து ப்ரோட்டீன் கால்சியம் எல்லாம் உறிஞ்சி எடுத்துடும். அப்போ என்ன ஆகும்னா ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு ஆர்த்ரைட்டிஸ் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் வயசானவங்கெல்லாம் நிறைய மூட்டு வலி மூட்டு வலின்னுவாங்க. ஸோ இப்போ இருந்தே நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் ப்ரோட்டீன், கால்சியம், ஃபைபர் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கினா நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. என்னடா டயட் ஃபுட்டு எடுத்து எடுத்து ரொம்பவே போர் அடிக்குது அப்படின்ட்டு விட்டெல்லாம் தோணும். எதனால் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து கிரேவிங்ஸ் வந்து நிறையவே இருக்கும். ஸ்வீட் கிரேவிங்ஸு, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரியெல்லாம் தோணும். அந்த மாதிரிலாம் தோணும் போது ஸ்வீட் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற இடத்துல லைட்டாக பாதி ஸ்வீட் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணலைன்னா நம்ம ஓவர் ஈட் பண்ணி வெயிட் லாஸ்லேருந்தே வெளியே வந்துடுவோம். இன்பிட்வீனில் என்னோடய வெயிட் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வந்துருச்சு. கண்டிப்பாக பிரியாணி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. ஹைதராபாத் வந்ததுலேருந்து இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு நான் என் ஃபேமிலியெல்லாம் நல்லாவே அடிக்ட் ஆகிட்டோம். weight loss நான் கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த பிரியாணியும் ஒரு முக்கிய காரணம். இதை சாப்பிட்டு என்னோடய கிரேவிங்ஸ் எல்லாம் நான் கண்ட்ரோல் பண்ணிப்பேன். ஸோ இன்பிட்வீனில் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ பிரியாணி பிடிக்குன்றதுனால தட்டு ரொப்ப பிரியாணியே போட்டு மூணு நேரத்துக்கு அதே சாப்பிட போகிறதில்ல. ஒரு ஆஃப்டர்நூன் போல் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாக்கிங், ஒர்க் அவுட் அந்த மாதிரி பண்ணி கேலரிஸை பர்ன் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு டின்னர் வந்து பஸ்ட்டாக சாப்பிடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த மாதிரி எனக்கு மசால் பூரினா ரொம்பவே பிடிக்கும். அதையும் செஞ்சு லைட்டாக நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது கிரேவிங்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். இந்த தேர்ட்டி டேஸ் நான் என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன், எந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கிட்டால் நம்ம வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். weight loss ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன்.
நான் இந்த வீடியோவில் வெறும் டயட் பற்றி மட்டும்தான் சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னோடய எக்ஸசைஸ் எவ்வளோ நேரம் பண்ணுறேன், எத்தனை செட் எடுக்கிறேன் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ தேர்ட்டி டேஸில் weight loss எவ்வளோ இருக்குன்னா செவன்ட்டி பாயிண்ட் நைன் இருக்குது. Around four to five K G reduce ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.